நம் கண்கள் உலகை பார்ப்பதற்காக நமக்கு அளிக்கப்பட்ட விலையில்லா பொக்கிஷமாகும். நம்மைச் சுற்றியுள்ள அனைத்தையும் புரிந்து கொள்ள, ஊடாட மற்றும் கண்டு மகிழ கண்கள் நமக்கு உதவுகின்றன. ஆனால் சில நேரங்களில் விலை மதிப்பற்ற நம் பார்வை ஆரவாரமற்ற பார்வை திருடன் என்றும் அழைக்கப்படும் குளுக்கோமா போன்ற நோயால் பாதிக்கப்படலாம். இது கவலை அளிக்கக்கூடியதாகும். குளுக்கோமா எவ்வாறு உங்கள் கண்களை பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள உங்கள் கண்கள் எவ்வாறு கட்டுப்படுத்தப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது அவசியமானதாகும். கண்களின் முன் பகுதியின் உள்ளே விழி முன்னறை என்ற ஒரு பகுதி உள்ளது. அது நம் கண்களுக்கு வண்ணங்கள் அளிக்கக்கூடிய கருவிழி மற்றும் விழி கோளத்தின் முன் பகுதியை உள்ளடக்கக்கூடிய ஒளிபுகு திசுக்களான விழி வெண்படலத்திற்கு இடையே அமைந்துள்ளது. நீர்மய உடநீர் என்ற ஒரு தெளிந்த ஒளி புகக்கூடிய திரவம் இந்த பகுதியில் சுற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆரோக்கியமான கண்ணில் இந்த திரவமானது வழக்கமாக சிறிய அளவில் உற்பத்தியாகிக் கொண்டே இருக்கிறது மற்றும் அந்த அளவிலேயே அது வெளியேற்றவும் படுகிறது. ஆனால் குளுக்கோமாவில் இந்த வடிகால் விகிதமானது உட்பாய்வின் வேகத்திற்கு இணையாக ஈடுகட்ட முடியாது. விழி வெண்படலமும் மற்றும் கருவிழியும் சந்திக்கக்கூடிய இடத்தில் அமைந்துள்ள ஒரு சிறப்பான சிறுதாங்கு திசு வலை பின்னல் மூலமாக இந்த திரவமானது வடிகட்டப்பட்டு கண்ணிற்கு வெளியே அனுப்பப்படுகின்றது. அதிக அளவில் திரவம் உற்பத்தி செய்யப்பட்டாலோ அல்லது இந்த வடிகால் முறையானது எவ்வகையிலாவது அடைபட்டாலோ அழுத்தம் அதிகரிக்கின்றது. காலம் செல்லச் செல்ல இந்த அழுத்தமானது கண்ணிற்கு பின்னால் தள்ளப்பட்டு பார்வை நரம்பு இழைகளை பாதிக்கின்றது. பார்வை நரம்பென்பது பல மில்லியன் கணக்கான நரம்பு இழைகளால் விழித்திரையுடன் இணைக்கப்பட்ட கண்ணின் பின்புறம் அமைந்துள்ள ஒளி உணரக்கூடிய ஒரு திசுவாகும். பார்வை நரம்பானது விழித்திரையில் இருந்து மூளைக்கு சமிக்ஞைகளை கொண்டு செல்கின்றது. அங்கே இந்த சமிக்ஞைகள் நாம் காணக்கூடிய உருவங்களாக உணரப்படுகின்றது. சிகிச்சை அளிக்காமல் இருந்தால் அது பார்வை நரம்பிற்கு பாதிப்பை உண்டாக்கி பகுதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ பார்வையை குருடாக்கி விடலாம். மிகுந்த பாதிப்புகள் உண்டாகும் வரை இந்த குளுக்கோமாவின் அறிகுறிகள் தென்படுவதில்லை என்பதால் இது ஆரவாரமற்ற பார்வை திருடன் என்றும் அழைக்கப்படுகின்றது. குளுக்கோமாவின் அறிகுறிகள்: தலைவலி, கடுமையான கண்வலி, குமட்டல் வருவது போன்ற உணர்வு, வானவில் நிறத்திலான வளைவுகள் அல்லது வெளிச்சத்தை சுற்றி ஒளிவட்டங்கள் எனப்படும் ஒளிச்சிதறல்கள் தெரிவது மற்றும் பார்வையானது மங்கலாகவும் தெளிவில்லாமலும் தெரிவது ஆகியவை. உங்கள் கண்ணின் அழுத்தத்தை கட்டுப்படுத்த உங்கள் மருத்துவரால் பரிந்துரைக்கப்படும் மருந்துகளை தினமும் சீரான இடைவெளியில் உட்கொள்ள வேண்டும்.